கிருஷ்ணகிரியில் நகராட்சி அலுவலர்களை தரக்குறைவாக பேசிய திமுக நகர செயலாளரை கண்டித்து நகராட்சி மாநகராட்சி அலுவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலர்களை தரக்குறைவாக பேசிய திமுக நகர செயலாளர் நவாப்பை கண்டித்து நகராட்சி மாநகராட்சி அலுவலர் சங்கம் சார்பில் கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் மனைவி வகிக்கும் அரசு பொறுப்புகளை திமுக நிர்வாகிகளாக உள்ள அவர்களது கணவர்களை எடுத்து நடத்துவதும் அதிகாரிகளை திட்டுவதும் வாடிக்கையாகிவிட்டது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவர் பரிதா நவாப்பின் கணவர் கிருஷ்ணகிரி திமுக நகர செயலாளராக உள்ள அவர் சுகாதார அலுவலர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோரை கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி திட்டியுள்ளார். இது குறித்து அரசு ஊழியர் சங்கம் சார்பில் நகராட்சி கமிஷனர் கிருஷ்ணமூர்த்தியிடம் கூறினோம். இதுவரை நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து நகராட்சி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
படக்கூடியாத படாத எந்த க கட்சியில் பொறுப்பாளர்கள் யாரும் இங்கே வந்து அரசியல் தலையீட்டுக்காக இங்கே வரக்கூடாது. அரசு அலுவலர்கள் சுதந்திரமாக வேலை செய்யணும். அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் தொடர்ந்து பாதுகாப்பும். மாநகராட்சி நகராட்சி நகராட்சி அலுவலர் சங்கத்தோடு இணைந்து பல்வேறு சங்க துறை சங்கங்களும் தோழமை சங்கங்களும் இணைந்து தொடர்ந்து இவர்களை பாதுகாக்கும். பாதுகாக்கும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி இது போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். அது எவ்வாறு எவ்வாறான போராட்டம் என்பதை மாநில நிர்வாகிகள் வந்து மாநில மையத்தில் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் இப்போ வரைக்கும் அவங்களுக்கான வருத்தத்தை அவங்க தெரிவிக்காத போது மாநில நிர்வாகிகள் இதற்கான சென்னையில் இதுக்காக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க.